வணக்கம். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, ரியாத்தில் என்னுடைய நண்பர் கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். போய் ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன். சரி அப்படியே அவரும் போய் பார்த்துட்டு போயிடுவோம், கடைக்கும் போன மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டுருக்கு. வாங்க போய் பார்ப்போம். போகும்போது அப்படியே ஒரு சின்ன வீடியோவை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அந்த பில்டிங் வந்துருச்சு. அந்த பில்டிங்க்கு அடுத்தாப்புல தான் ஒரு கடை இருக்குது. வாங்க கடையில் போயிட்டு பார்ப்போம். அவர் இருக்காரா என்னன்னு தெரில, இருந்தாருன்னா ரொம்ப நல்லது. கடை வந்துடுச்சு. கடையில் இருக்கார். வாங்க போய் பார்ப்போம். கஸ்டமர் நிற்கிறாங்க. அப்படியே போயிட்டு ஒரு பெப்சி எடுத்து குடிச்சிட்டு அப்படியே வருவோம். சரி, கஸ்டமர் அப்படியே போகட்டும், போனதுக்கப்புறம் போவோம்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? ஓகே, நல்லா இருக்கீங்களா? உள்ள படக்கடை பார்க்குறேன். இதான் நண்பரே, என்னுடைய நண்பரோட கடை இங்கே இருக்குது. எல்லா ஜாமான் திங்ஸும் இருக்குது. பிறகு எல்லாம் தனித்தனியாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கங்க.